கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 43:1, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். Isaiah 43 verse 1, I have called you by name.
அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய வருடத்திலும் கர்த்தர் நமக்கு இன்று தந்த வாக்குத்தத்த வசனத்தை கண்டீர்களா? ஆம், கர்த்தர் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறவராய் காணப்படுகிறார். ஆபிரகாமை ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து பெயர் சொல்லி அழைத்து கானானுக்கு நேரே வழிநடத்திய தேவன் அவர். ஈசாக்கு என்ற சுதந்திர பாக்கியத்தை கொடுத்து அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். யாக்கோபை பெயர் சொல்லி அழைத்து இஸ்ரவேலாக மாற்றி 12 கோத்திர பிதாக்களை பெற்று அவனை ஆசீர்வாதமாக வைத்திருந்தார். வேதத்திலே கர்த்தர் மோசேயை பெயர் சொல்லி அழைத்தார். 40 வருடங்கள் அரண்மனையிலே வாழ்ந்தார். 40 வருடங்கள் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்க்கிறவனாக மோசே வளர்ந்தார். பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து அவனை ஆசீர்வதித்து அற்புதமாய் வழிநடத்தினார். தாவீதை பெயர் சொல்லி அழைத்தார். என் இருதயத்துக்கு ஏற்றவனாக அவனை கண்டேன் என்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் கூட அநேகரை பெயர் சொல்லி அழைத்து அவர்கள் வாழ்வை ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருந்தார். இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்து தம்முடைய பிள்ளையாக வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். நம் வாழ்வு ஆசீர்வாதம் பெறும். ஆமென்.
எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, தர்மியான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். யூடியூப்லே கண்ட கண்ட வீடியோக்களை பார்த்து உடல் எடையை குறைப்பதற்காக தவறான பொருளை சாப்பிட்டு அருமையான உயிரை இழந்த வாலிப பெண்ணுக்காக, அவளுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். தேவனே, மக்களுடைய கண்களை திறந்தருளும். தவறானவற்றை சார்ந்து இருக்காதபடி டாக்டரின் ஆலோசனைப்படி நடக்க தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அனித்தியமான காரியங்களிலே செயல்படாதபடி, ஈடுபடாதபடி நீர் மக்களுக்கு விழிப்புணர்வை தர வேண்டுமாய் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அருமையான உயிர்களை காப்பாற்றும். தவறான யூடியூப் வீடியோக்களை அனுப்புகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உணர்வுள்ள இதயத்தை தாரும். மனம் திரும்ப உதவி செய்யும். ஞானமாய் நடந்து கொள்ள கிருபை செய்யும். உம்முடைய சமூகத்திலே யூடியூப் வீடியோக்களை ஃபாலோ பண்ணுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உணர்வை தாரும்.
இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.